ஹாய் ஹலோ வணக்கம் friends, C K Builders and Construction. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு அழகான வீடு தான். பட் ஆனால் கொஞ்சம் பழைய வீடு, வேறு ஒன்றும் இல்லை. ஒரு அஞ்சு வருஷம் ஆன வீடு தான். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வடசேரி. வடசேரிக்கு அடுத்தால சிபிஹெச் சக்தி கார்டன் சொல்லுவாங்க. அந்த சக்தி கார்டனில் தான் அந்த வீடு இருக்குது. பட் பழைய டிடிசிபி அப்ரூவல் இது. லோன் வசதியெல்லாம் உண்டு. பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த சைடு எல்லாம் சுற்றி சுற்றி முற்றிலும் ஃபுல்லு வீடு தான். அந்த சேஃப்டியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவை இருக்காது. இது சென்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலு சென்ட் இடம். நாலு சென்ட் இடத்துல ஃபுல்லாக வீடு கட்டியிருக்காங்க. நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதை ஒட்டினாப்பில் உள்ள வீடு தான் இதுவும். அதுவும் ஓனர் ரெண்டும் ஓனர் ஒரே ஓனர் தான். உங்களுக்கு அந்த அதுவும் சேர்த்து எடுக்கணுனாலும் எடுத்துக்கலாம், இல்லை இது மட்டும் எடுக்கணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், வீடு மட்டும் எடுக்கணுனாலும் எடுத்துக்கலாம். இது சைடில் படி போட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயும் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் கீழே இருக்கிற மாதிரியே தான் மேலேயும் இருக்குது. டபுள் ஸ்டெப்பு. ஃப்ரண்ட்டு டோர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல் டீ குட்டு தான். தரையும் கிரானைட்டில், இது மார்பிள். முன்னாடியெல்லாம் மார்பிள் வச்சு தான் நிறையா வீடுகளில் போட்டிருப்பாங்க. எத்தனை வாட்டி வேணாலும் ரீயூஸ் பண்ணிக்கலாம், பாலிஷ் அடிக்கணுனாலும் அடிச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கிளாஸியாக இருக்குன்ட்டு. வீடு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே பெரிய சைஸ் தான். ஹால் பார்த்துக்கிட்டிங்கன்னா லெவன் இன்ட்டு டுவெண்ட்டி, பதினொன்றுக்கு இருபது அது பார்க்குறீங்க. இந்த பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறு சைஸில் தான் இருக்குது. இது ஒரு பாத்ரூம், காமன் பாத்ரூம் தான். But wash basin, separate bathroom எல்லாமே வச்சுருக்காங்க. ரேட்டும் நைன்டி ஃபைவ் லேக்ஸ் கேட்குறேன், நெகோஷியபிள் தான். பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் கிச்சன் ப்ளஸ் டைனிங் கொஞ்சம் ஓல்டு டைப்பில் இருக்கும். ஆனால் வீடு வந்து பக்கா நீட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆற்று மணல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகக்கூடிய ஏரியா தான். கீழே இருக்க மாதிரியே தான் மேலேயும் இருக்க. மொத்தம் நாலு பெட்ரூம். லோன் வசதி உங்களுக்கு எதுனாலும் செய்து தரலாம், நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க, நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். பார்க்குறீங்க. பக்கத்து இடமும் வே சேர்த்து வேணும் உங்களுக்கு. பக்கத்தில் ஒரு தோட்டம் மாதிரி வச்சுக்கலாம், இல்லை இன்னொரு பில்டிங் கட்டணும் அப்படின்னா கூட அதை சேர்த்து வாங்கிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், இதை நல்லபடியாக முடிச்சு தரலாம்.